வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய பதிவினை வழங்குகின்றேன். திரு என்ற அடைமொழியுடன் கூடிய சில சொற்களையும் அதற்கான விளக்கத்தையும் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். முந்தைய பதிவில் கூறியபடி இன்று நாம் காணவிருக்கும் சொல் திருமணம் என்கின்ற சொல். திருமணம் என்ற சொல் இன்று வழக்கில் உள்ள ஒரு சொல். பண்டைய தமிழ் மரபில் திருமணம் என்ற சொல்லே இல்லை. ஆனால் அதற்கு இணையான வேறு சொற்கள் இருந்தன. அதில் சிலவற்றை கூறுகின்றேன். கடி மணம், மன்றல், வதுவை, வதுவை மணம், வரைவு என்பன திருமணம் என்பதற்கு நிகரான பழந்தமிழ் சொற்கள். திருமணம் என்ற சொல்லில் வரும் மணம் என்ற விகுதிச் சொல்லின் பொருள் கூடுதல் அல்லது கூடல். ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று கூடி இல்லற தர்மத்தை பேணி வாழும் வாழ்க்கைதான் திருமண வாழ்க்கை. அறங்களிலேயே மிக சிறப்புடைய இல்லறத்தை வளர்ப்பதற்காக இருவர் கூடும் கூடல் என்பதினால் திருமணம் என்று கூறினார்கள். மணம் என்ற சொல்லிற்கு இயற்கையிலேயே மணம் உடையது என்ற பொருளும் உண்டு. மண் என்ற வேர் சொல்லில் இருந்து மணம் என்ற சொல் பிறந்திருக்கின்றது. மண் என்ற ஒன்று இயற்கையிலேயே மணம் உடையது. எனவேதான் மண் வாசனை என்றும் கூறுகின்றோம். கூடி வாழ்கின்ற ஒரு ஆணும் பெண்ணும் தத்தம் இயல்புகளில் வாழ வேண்டும் என்பதை இது வலியுறுத்துகிறது. மேலும் மண் என்ற நிலம் எதனையும் தாங்கும் வல்லமை உடையது, பொறுமை உடையது, அமைதி உடையது. அதைப்போல இல்லற தர்மங்களை முறையாக செய்வதற்காக ஒன்றாக கூடுகின்ற ஒரு ஆணும் பெண்ணும் பொறுமை, திடம், அமைதி உடையவர்களாக திகழ வேண்டும் என்பதற்காக இருவர் கூடுகின்ற கூடலை மணம் என்று கூறி பின்னர் அதை சிறப்பித்து கூறுவதற்காக திரு சேர்க்கப்பட்டு திருமணம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எனவே திருமணம் என்பது ஆண் பெண் ஒன்றாக கூடி குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் சடங்கு அல்ல. இருவரும் கூடி இல்லறக் கடமைகளை நிறைவேற்றுவது என்று புரிந்து கொள்வது முக்கியம். திருக்குறளில் இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்தில் இல்லற தர்மங்கள் எவை எவை என்று தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே குறள் கூறும் இல்லற கடமைகளை செய்யும் கூடல் அல்லது மணம்தான் திருமணம் என்று கூறி இப்பகுதியை நிறைவு செய்கின்றேன். வரும் அடுத்த பதிவில் நாம் காணவிருக்கும் சொல் திருவடி என்கின்ற சொல்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.